Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தடைகளை நொறுக்கி வெற்றி கொடி நாட்டுங்கள். ஆதார வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம். பல பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன். சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். ஜெயிக்க பிறந்தவர்களே, எப்பேற்பட்ட பரிசுத்தவான்கள் பக்திமான்களையும் அவர்கள் மேற்கொண்ட காரியங்களையும் சாத்தானால் தடுக்க முடியும். தடுக்களையும் இடர்களையும் போட முடியும். வழியில் கண்ணிகளையும் சுருக்குகளையும் வைக்க முடியும், வைப்பான். ஆனால் அவனால், சாத்தானால் அவர்களை ஜெயிக்க முடியாது. இயேசுவையே சோதித்தவன். சூழ்நிலைகளினாலோ சாத்தானாலோ சக மனிதர்களாலோ தடைகள், இடர்கள், உபத்திரவங்கள் வரலாம், வரும். இதை புரிந்து வைத்திருந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும். கூடவே இதையும் அறிந்திருந்து செயல்பட்டால் முழு பிரச்சனைக்கு தீர்வு நம்மிடத்திலேயே உள்ளது. அது என்ன? தடைகளை நீக்குகிறவர், நொறுக்குகிறவர் நமக்கு முன்னாலே நடக்கிறார். என்றைக்கோ ஒரு நாள் அல்லவங்க, தினமும் நம்முடனே கூட வருகிறார், நம்மோடே இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நமக்கு முன்பாக போகிறவர் நம்ம கூடவே இருக்கிறார். நமக்கு வலப்பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார். அவர் வலப்பக்கத்தில் இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவது இல்லை. நம்மை சுற்றிலும் வேலி அடைத்துள்ளார், தேவதூதர்களை வைத்துள்ளார், பணிவிடை ஆவிகளை கொடுத்துள்ளார். இது நீங்கள் கண்களில் பார்க்க முடிவதில்லை, அதனால் தான் நம்புவதில்லை. காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். இவைகளெல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த சத்தியம்தான் நமக்கு விடுதலை கொடுத்து பலப்படுத்தி வெற்றியடைய செய்யும். சத்தியம், வார்த்தை, தேவனுடைய வார்த்தை தெரியாவிட்டால் ஜெயிப்பது சிரமம். இயேசு பிசாசை எப்படி ஜெயித்தார்? மத்தேயு நான்காம் அதிகாரம், லூக்கா நான்காம் அதிகாரங்களை படியுங்கள். இப்படி எழுதியிருக்கிறதே, சொல்லி இருக்கிறதே என்று அவனோடு தேவ வார்த்தையை கொண்டுதான் ஜெயித்தார். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். இயேசு இருதயத்தில் வேத வாக்கியங்களை நிறைத்து வைத்திருந்தார். நாமும் இருதயத்தில் வேத வசனங்களைத்தான் நிறைத்து வைத்திருக்க வேண்டும், வேற குப்பைகளை அல்ல. வசனங்களை நேரம் எடுத்து வாசித்து இருதயத்தை நிரப்புங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். சின்ன பிள்ளையைப் போல மனப்பாடம் பண்ணுங்கள். இந்த ஆவியின் பட்டயம் நமக்கு அவசியம். நாம் இந்த உலகத்தில் வாழும் வரை இப்படிப்பட்ட இடர்கள், தடைகள், கண்ணிகள், எதிர்ப்புகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி ஜெயம் எடுப்பது, தப்பித்துக் கொள்வது என்பதை சொல்லி வழிகாட்ட ஆவியானவர் உண்டு. தேவ கிருபை தினந்தோறும் புதிது. இந்த வார்த்தையை சொல்லி இயேசுவை நாமத்தில் துரத்தி விடு, அப்புறப்படுத்து என்று ஆவியானவர் சொல்வதற்கு நம் இருதயத்தில் தேவ வார்த்தை நிரம்பி இருக்க வேண்டும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். உபத்திரம் உண்டு, ஆனால் திடன்கொள்ளும், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த வார்த்தையை கொண்டு நாம் ஜெயிக்கலாம்.
உலகத்தில் வாதைகள் உண்டு, பொல்லாப்புகள் உண்டு, குறைவுகள் உண்டு, ஆனால் இவைகள் என்னை அணுகாது, உனக்கு ஒரு குறைவும் வராது என்றிருக்கிறார். இதை கொண்டு நாம் ஜெயிக்கலாம். நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள் உண்டு, வரும், நம்மையும் தாக்கும். ஆனாலும் நாம் அவருடைய தழும்புகளால் குணமான ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு என்ற வார்த்தையை கொண்டு விரட்டலாம். எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார் என்பது இதை தைரியமாக பேச தெரிய வேண்டும். உலக காரியங்களுக்கு தடைகள் வராது. டூர் போவதற்கு, சினிமா பார்ப்பதற்கு, டிராமா பார்ப்பதற்கு, செல்போன் பார்ப்பதற்கு, யூடியூப் பார்ப்பதற்கு என்று முடிவெடுத்து உட்கார்ந்தால் தூக்கமே வராது. அது அப்படித்தான். இதே இன்றிலிருந்து அதிகாலமே எழுந்து ஜெபிக்க வேண்டும். தினமும் ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ண போகிறேன், பண்ண வேண்டும். ஒருவருக்காவது என் ஃபேமிலி அல்லாதோருக்கு ஒருவருக்கு ஜெபிக்க வேண்டும், ஸ்தோத்திர பலி ஏறெடுக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தால் அன்றுதான் அதிகமான நேரம் தூங்குவோம். ஆமது அப்படித்தான். இதையே காலமெல்லாம் சொல்லி சொல்லிக் கொண்டு இருக்காமல் இதற்கு தீர்வு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று செயலில் காட்ட வேண்டும். இதையும் வசனத்தையே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. என்னென்ன செய்தால் நேரமே எழும்ப முடியும். ஏர்லி டின்னர், ஏர்லி பெட், இதை முயற்சி எடுத்து பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். எல்லாமே பழக்கத்தினால் தான் வரும். பயிற்சி கொடுக்க வேண்டும். இந்த சரீரத்துக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும், ஆத்துமாவுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். நான் எதையும் பயிற்சி கொடுக்க மாட்டேன் என்றால் ஒன்று நடக்காது. அவனவன் கிரியைக்கு தக்க பலன் உண்டு, சகல பிரயாசத்திற்கு பிரயோஜனம் உண்டு என்று தான் சொல்லியிருக்கிறார். சாக்கு போக்கு கண்டுபிடித்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆசீர்வாதங்களுக்கு சில விலைக்கிரயங்கள் உண்டு. அவர் ஏற்படுத்தி வைத்து விட்டார். நாம் ஒன்று செய்து ஒன்று உண்டாக்கப் போவதில்லை. கல்வாரியில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். முடித்ததை எடுத்துக்கொள்ள நமக்கு பிரயாசம் வேண்டும். தூக்கத்தை தியாகம் செய்ய வேண்டும். ஆறு மணி நேரம் தூங்கினால் போதும். வேண்டாதவைகளை சகித்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும், மன்னித்து விட வேண்டும், ஆர்கியூ பண்ணக்கூடாது. இவைகளை செய்து தேவனுக்கு பிரியமாயிருக்க போகிறேன் என்று முடிவு எடுத்தால் சாத்தான் சகலவிதமான தடைகளையும் போடுவான். அன்னைக்குத்தான் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கலாம் போல தோணும். எல்லாம் நினைவில் கொண்டு நான் ஜெயிப்பேன், முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், என்னோடு இருக்கிறார் என்பதை விசுவாசித்து அறிக்கை செய்து செயலில் பேச வேண்டிய இடத்தில் பேசுங்கள், பேசக்கூடாத இடத்தில் மௌனமாக இருங்கள். காரியங்கள் செயல்படுத்தி காட்ட வேண்டும். இதற்கு பெயர்தான் ஜெயம். இதுதான் அளவு கடந்த மகிழ்ச்சி உண்டு. நான் அடிக்கடி இப்படி சொல்வது உண்டு, காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை ஒரே ரோடு, யாருமே வருவதில்லை என்றால் நான் கூடத்தான் கார் ஓட்டுவேன். ஆவிக்குரிய காரியங்களில் தடைகளில் மத்தியில் தடைகள் இருந்து தடைகளை ஜெயிப்பதுதான் சந்தோஷம். பழக்கத்திற்கு கொண்டு வந்து விடுங்க. சவால்களை சந்தித்து மேற்கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இந்தியாவில் கார் ஓட்டு பழகினால் வேறு எந்த தேசத்தில் ஓட்டலாம் என்கிறார்கள். அத்தனை தடைகள்.
இது பயிற்சியினால் மாத்திரமே சாத்தியமானது. வாயிலேயே சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. இயேசு வழக்கத்தின்படியே ஜெபிக்க போனார், ஜெப ஆலயம் போனார், அதிக இருட்டோட எழுந்து போனார் என்று வாசிக்கிறோம். நமக்கு மாதிரியை வைத்து போனார் எல்லா காரியங்களிலும். அவர்தான் நமக்கு முன்மாதிரி. செய்து காண்பித்தார், வாழ்ந்து காண்பித்தார், வாயில சொல்லவில்லை, எல்லாவற்றையும் செய்து காண்பித்தார். இதற்கு காலைதோறும் புத்தம்புது கிருபை நமக்கு அளிக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு அடைந்தோம். இது ஆரம்பம். அவருடைய கிருபை நம்முடைய விசுவாசம். ஜெயிப்பது இப்படித்தானுங்க. தினமும் அவருடைய கிருபை நம்முடைய விசுவாசம், அவருடைய கிருபை நம்முடைய விசுவாசம். இப்படியே தான் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க வேண்டும். புதிதாக நீங்களும் நானும் ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆழமான சத்தியம் அகலமான சத்தியமெல்லாம் வேண்டாம். இது தெரிந்தால் போதும், ஜெபிக்கலாம். எங்கள் பலம் ஒன்றுமில்லை, ஆனால் உங்கள் பலத்தால் நாங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கவும், பழக்கத்திற்கு கொண்டு வரவும், வெற்றி அடையவும், மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கவும் உமது கிருபை போதுமானது தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.